ரெட் கலரில் ரொம்ப ரேராக கிடைக்கக்கூடிய ஒரு ஹெச்எஃப் தலையீத்து கிடாரிக்கான விற்பனை பதிவு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த கிடாரி விலை என்ன சொல்கிறாங்க, எத்தனை பல்லில் இருக்குது, விற்பனைக்காக எங்கே இருக்குது, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்கள் நண்பர்களுக்கு வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு நான்கு பல் தலையீத்து சினை கிடாரிங்க. ரொம்ப அரிதாக கிடைக்கக்கூடிய கலர் கொண்ட மாடுங்க. மாடு நல்ல குவாலிட்டியில் இருக்குது. ஒரு வளமான கிடாரி, ஒரு அளவான உயரத்தில் நல்ல நீட்டு போக்கில் இருக்கக்கூடிய ஒரு பொறுப்பான கிடாரிங்க. ரொம்ப அரிதாக கிடைக்கக்கூடிய கலருங்க, செவலை சட்டை கலருங்க. ஸோ ஹெச்எஃப்ல இந்த மாதிரியான சட்டை மாடு கிடைக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். ஒரு கருப்பு சட்டை மாடை ஈஸியாக வாங்கிடலாம். இந்த மாதிரி செவலை சட்டை மாடு ஹெச்எஃப்ல வாங்குறது அப்படின்றது ரொம்ப கஷ்டமாக தான் கிடைக்கும். நல்ல ஒரு பொறுப்பான கிடாரிங்க. தலைச்சனுக்கே ஒரு ஆவரேஜான நல்ல கறவை திறன் வரக்கூடிய மாடாக இருக்கும். நாலு பல்லில் ஒரு இளம்பொருளாக விற்பனைக்காக வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா புதுக்கோட்டையில் இருக்குங்க. அதாவது புதுக்கோட்டை பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயே மாடு விற்பனைக்காக இருக்குங்க. நம்ம நண்பர் உசேன் என்னும் நண்பர்கிட்ட இருந்து தான் இந்த மாடு விற்பனைக்காக வந்திருக்கேன். வாகன வசதி பொறுத்த அளவில் தமிழ்நாடு முழுக்க அவைலபிள் தாங்க. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தந்துடுவாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் அட்வான்ஸ் பண்ணிங்கனாலுமே போதும், மாடு சேஃபாக வீட்டில் கொண்டு வந்து சேர்த்துட்டு மீதி பேமெண்ட்டை வாங்கிக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். சுழி சுத்தத்தோடு இருக்கக்கூடிய மாடு தான், மடிக்கூச்சமே கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனமும் நல்லா சிறப்பாகவே எடுத்துக்குது அப்படின்றாங்க. நல்ல ஒரு இளம்பொருள், ஒரு நாலு படம் வச்சு பயன்படுத்திக்கலாம். ஒரு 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 அளவான கிடாரி, நல்ல ஒரு பொருத்தமான கிடாரியாக இருக்குங்க. இந்த கிடாரிக்கான விற்பனை விலை என்ன கேட்குறாங்கன்னா ரூபாய் ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபா கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாட்டுக்கான காம்பு இடைவெளி எல்லாமே இந்த மாட்டுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. இல்லை நீங்கள் புதுக்கோட்டை சுற்றுவட்டார பகுதியில் இருக்கீங்க அப்படின்னா நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயிலை செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.